Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ரஞ்சித்தை நம்ம தான் வந்து வெண்ணிலாவோட சேர்த்து வைக்கணும், அவருக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து நம்ம தான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சரி ஹஸ்பண்ட் சார் உங்களுக்காக நான் பேச போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. ரஞ்சித் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டியோட கூட்டணி போட்டு என்ன தாலி கட்ட வச்சுட்டாலே, அது மட்டும் இல்லாமல் சொத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து அவ பேரில் வந்து எழுதிக்கிட்டா, இனிமேட்டு நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரஞ்சித் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மாறி வந்து போகிறாங்க. என்ன ரஞ்சித் எப்படி இருக்கீங்க? வெண்ணிலா எங்கேயும் இல்லை, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, நடந்த ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்லி முடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் அவள் எனக்கு கண்டாலே வந்து பிடிக்கவே இல்லை, பாட்டி சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் வந்து தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு, என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரஞ்சித். ஏன்பா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, வெண்ணிலா வந்து எவ்வளோ தங்கமான பொண்ணு தெரியுமா, அவளோட தங்கச்சிக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, இருப்பினும் வந்து அவங்க சித்தி வீட்டில் இருந்தப்போ எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி வெண்ணிலாவோட கதை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. மேடம் அவள் எப்படிப்பட்டவ வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு நல்லவங்களாக இருக்காங்க, ஆனால் என்னை பொறுத்தளவு அவள் தப்பானவ தான், சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கா, நிச்சயம் வந்து வெண்ணிலாலாம் சொத்துக்கெல்லாம் ஆசைப்படவே இல்லை, ஒன்று தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைய கண்டுபிடிக்க உதவியாக இருந்திருக்கா, எங்கள் குழந்தை பேரில் வந்து சொத்து எழுதுறதுக்கு உதவியாக இருந்திருக்கா, ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கா, அவள் தங்கச்சியை கண்ணும் கருத்துமாக சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்கா, இது போல் ஒரு மனைவி கிடைக்க நீயும் வந்து கொடுப்பினை வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி நான் உன்னோட அக்காவாக இருந்து தான் எல்லாத்தையும் சொல்லி உனக்கு புரிய வைக்கிறேன், நீ என்னோட தம்பின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக என் பேச்சை வந்து கேளு, இல்லாட்டி வேணாம், நான் உனக்கு கெடுதல் நினைப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து, இல்லை மேடம் நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து உங்கள் பேச்சை வந்து கேட்காம மீறினா அது ரொம்ப தப்பாயிடும், நானும் வரேன்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. பொண்ணு மாப்பிளையும் முத முதல்ல வந்திருக்காங்க. விருந்து சாப்பாடை வந்து ரெடி பண்ண வேணாமா, என்ன சிஸ்டர் இங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப விருந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஸ்னி, ஸ்ரீஜா, மாரி 3 பேர் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அடுத்த செகண்டே வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடு வந்து வெரைட்டி வெரைட்டியாக வைக்கிறாங்க. சிஸ்டர் இப்போ தானே சிஸ்டர் கிச்சனுக்கே போனாங்க, அதுக்குள்ளே எப்படி சிஸ்டர் இவ்வளோ ஐட்டத்தை ரெடி பண்ணாங்க? எனக்கும் தெரியலடா, ஆச்சரியமாக தான்டா இருக்குது, ஒருவேளை ஆல்ரெடி செஞ்சு வச்சுருப்பாங்களோங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடக்கூடாது, என்ன சிஸ்டர் இவங்க சொல்கிறாங்க, சாப்பாடை போட்டுட்டு சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஊட்டி விடணுன்னொன்னே இப்போதைக்கு நம்ம மாறி மேலே கோவப்படுறது யாருக்கும் தெரியாமல் இருக்கணும், அவங்க சொல்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இருப்பினும் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமாம் சாமின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெண்ணிலாவுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. வெண்ணிலா வந்து நம்ம ரஞ்சித்துக்கு வந்து ஊட்டி விடுற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அவங்க அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்து போகும்போது ஆர்த்தியெல்லாம் எடுக்கிறாங்க. நம்ம தேனு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே என்ன அவங்க சொன்னதுனால தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறோம், மற்றபடி ஒன்றுமே இல்லை. என்ன தான் முட்டை வந்து தனியாக வெள்ளை கலரு மஞ்சள் கலர் இருக்கிற மாதிரி நம்ம என்றைக்குமே வந்து தனித்தனியாக தான் இருப்போம், ஆனால் ஒரே வீட்டில் தான் இருக்கணும்னு அவங்க சொன்னனால தான் நம்ம இருக்கோம். 6 மாதத்துக்குள்ளே நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி தான் ரஞ்சித் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நைட் ஆகிடுது. அப்படியே வந்து வெண்ணிலா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து கீழே தான் தூங்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மிட் நைட்டில் ஏஞ்சி பார்த்தா பக்கத்தில் வந்து தூங்குறாங்க. என்னடா இவ காணுமே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் படுத்தா ஒன்றும் இல்லை, தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் வந்து ஏஞ்சோன்னா தேனு வந்து காஃபி போடவே இல்லை, நம்ம வெண்ணிலா தான் காஃபி போட்டிருக்காங்க. இருப்பினும் வந்து தேனு காஃபி போட்டதாக சொல்லி அந்த இடத்துல ரஞ்சிக்கிட்ட கொடுத்தோன்னே அவர் வந்து குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் காஃபி எப்படி இருந்துச்சு, உன் தங்கச்சி போட்டது ரொம்ப நல்லவ, அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது இது தங்கச்சி போட்ட காஃபி இல்லை சூப்பராக இருக்குன்னு சொன்னல, நான் போட்ட காஃபி உன்னை குடிக்க வைக்கிறதுக்காக போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காஃபி வெளியே வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சித் பார்த்துப்பா பார்த்து அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. உன் கையால் எதுவுமே எனக்கு தேவையில்லை, வயிற்றை பட்னியாக போடாத அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கே வயிற்றை வந்து பட்னியாக போடுறேன், எனக்கு எதுவுமே தேவையும் இல்லை அவசியம் இல்லை, நான் வந்து வெளியில் வந்து சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம மாரி வந்து காட்டுறாங்க. ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணுறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வராங்க. எப்படியெல்லாம் வந்து துணியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு விசிட்டுக்காக வராங்க. 10 நாள் முடிஞ்சிருச்சு. அவங்க 10ஆம் நாள் தான் வந்துகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அப்படியே வந்து நூலெல்லாம் செக் பண்ணுறாங்க எவ்வளோ குவாலிட்டியில் வருதுன்னு. சார் இது ரொம்ப வந்து லோ குவாலிட்டியில் வந்து ரெடி பண்ண த்ரெட்டு சார், இதில் வச்சு செஞ்சால் ட்ரெஸ்லாம் வந்து குவாலிட்டியாலாம் வராது அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாரிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த நூலே சரியில்லை, இது ஃபுல்லாக வந்து மாற்றினதெல்லாம் நம்ம அரவிந்த் தான் தாரா பேச்சை கேட்டுட்டு ஆர்டர் வந்து கேன்சல் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இது மாதிரி நூலை வந்து சஜஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம மாரிக்கு போல இருக்குது. இதை வந்து வேலை பார்க்குறவங்களும் கண்டுபிடிக்காத மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல முக்கால்வாசி துணியெல்லாம் வந்து தைச்சிட்டு இருக்கிறப்ப தான் இவங்க வந்து இப்போ செக் பண்ணி முடிக்கிறாங்க. இப்போ இனிமேட்டு உங்களால் இந்த ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ண முடியாது, எதுவும் கம்ப்ளீட் பண்ண முடியாது, தயவு செஞ்சு இதை கேன்சல் பண்ணிக்கலாம் இப்போயே அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எங்களால் முடிச்சு தர முடியும், நீங்கள் இவ்வளோ வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இப்போயே கேன்சல் பண்ணிக்கலாம். இல்லை சார் இன்னும் 20 டேஸ் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் மாற்றிடுவோம். ஏங்க உங்களால் ஒரு சின்ன நூலே கண்டுபிடிக்க முடியல, அதனால் நீங்கள் என்னத்தை வந்து செய்ய போகிறீங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க எல்லாரும் உடனே வந்து மாறி வந்து மல்லு கட்டுறாங்க. சரிங்க உங்களுக்கு டைம் கொடுத்தா கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவீங்களா? ஆமாங்க கரெக்டாக செஞ்சு கொடுத்தோங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எங்களால் முடியுங்க, எங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் செட் ஆகாதுங்கன்னு சொல்லி அவங்க 3 பேரும் வந்து தன்னந்தனியாக பேசிட்டு வந்துட்டு அந்த கிளைண்ட் மட்டும் சொல்கிறாங்க, நிச்சயம் அது செட் ஆகாது, இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடுங்கன்னு சொன்னோன்னே வேலை பார்க்குற எல்லோரும் வந்து இந்த ஆர்டரை நாங்கள் வந்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, தயவு செஞ்சு இதை வந்து கேன்சல் பண்ணிடாதீங்க, தப்பு எங்கள் மேலேயும் இருக்குது, நாங்களும் வந்து நூலை வந்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தையும் சொன்னனால சரி உங்களுக்கு உங்களோட டீம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது உங்களால் எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லி மாரிக்கு வந்து ஆதரவாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. சரிடா இன்னொரு 20 நாள் கழித்து அவங்க வருவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு 10 நாள் வந்து நம்ம ஜெயிச்சாச்சு, அடுத்த ஒரு 10 நாள் ஜெயிச்சிட்டாலே போதும், நம்ம பத்திரமா வந்து மாரியை தோக்க வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வச்சது தான் சட்டம். தேவி போல் நான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி கம்பெனிலையும் சரி என்னோடய பவர் தான் ஓங்கி நிற்க போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தாரா. நைட்டு வந்து நம்ம ரஞ்சித் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. சாப்பிட்லாம் வா, குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, நான் சாப்பாடெலாம் ஆர்டர்லாம் பண்ணிட்டேன், எனக்கு உன் சாப்பாடு தேவையே இல்லை, நீ மாட்டும் உன் வேலையை பார்க்குறியா, ஏய் டெய்லி வந்து வெளியில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா, இத்தனை நாள் அப்படி தானே சாப்பிட்டேன், இனிமேட்டு என்ன புதுசா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அவங்க குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்து வந்துடுது போல இருக்குது. வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த சாப்பாடு டைனிங் டேபிள் வச்சுட்டு அவங்க மட்டும் உள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளே இவங்க வச்சுருக்கிற சாப்பாட்டெலாம் வந்து மாற்றி வச்சிட்றாங்க. அதாவது ஹோட்டல் சாப்பாடு எடுத்து வேறு எங்கேயோ வச்சுட்டு இவங்க சமைச்சதெல்லாம் அந்த கவருக்குள்ளே வந்து மாற்றி மாற்றி வச்சிடுறாங்க. ஃபுல்லாக வந்து கப்பில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. எல்லா டிஷ்ஷும் குழம்பு, வத்த குழம்பு ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து அப்படியே மாற்றி வச்சிடுறாங்க. சாதத்தை மட்டும் மாற்றி வைக்கல. ஒரு பக்கம் திருப்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்து வராங்க. ரஞ்சித்து சாப்பிட்றாங்க. குழம்பு, ரசம், கூட்டு, கீரை இதெல்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது வெண்ணிலா. இதெல்லாம் வச்சோன்னா வாவ், இது மாதிரி டேஸ்ட்டான அற்புதமான சாப்பாடு நான் என் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை, இது சமைச்சவங்களுக்கு தங்க காப்பியே வந்து போடலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து ரஞ்சித் வந்து மனசு விட்டு பாராட்டுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம வெண்ணிலாவும் தேனும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.